இன்னைக்கு ஆச்சி சமையலில் தீபாவளி ஸ்நாக்ஸ் ரெசிபியாக தேன்குழல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த தேன்குழல் ரெடிமிக்ஸ் மாவு வந்து நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் watsapp நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த தேன்குழல் மாவில் உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிட்டு தேன்குழல் அச்சில் சேர்த்து எண்ணெயில் புழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா டக்குன்னு தேன்குழல் வந்து ரெடி ஆகிடும். வாங்க இந்த தேன்குழல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தேன்குழல் செய்கிறதுக்கு மாவு ஃபஸ்ட்டு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஐயாறு இருபது பச்சரிசி, இதை வந்து மாவு பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இதை ஒரு கிலோ போல் அளந்து எடுத்துக்கலாம். உலக்கில் அளந்தீங்க அப்படின்னா கோபுரமாக அஞ்சு உலக்கு போல் அளந்து எடுத்துக்கணும். இதை ரெண்டுலேருந்து மூணு தடவை போல் நல்லா கழுவிடலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இதை காட்டன் துணியில் விரித்து விட்டுறலாம். இது நில காய்ச்சல்லையே ரெண்டு நாள் போல் இருக்கட்டும். இந்த தேன்குழலுக்கு உளுத்தம் பருப்பு அளந்தெடுத்துக்கலாம். ஒரு கிலோ அரிசிக்கு முந்நூறு கிராம் போல் உளுந்து, கிராம் கணக்குக்கு முந்நூறு கிராம். இதை ரெண்டு பேட்சாக போட்டு வறுத்தெடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டுறணும். கருகிராமல் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இதே மாதிரி மிச்சம் இருக்க உளுந்தையும் வறுத்தெடுத்துக்கலாம். அரிசி பாருங்க நல்லா காஞ்சிருச்சு. ஈரமே இருக்கக்கூடாது. நிலக்காய்ச்சலில் வச்சு தான் காய வைக்கணும். வீட்டில் ஃபேன் காற்றுல காய வச்சுக்கோங்க. வறுத்து வச்ச உளுத்தம் பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இது அந்த அரிசி கூட கலந்துட்டு மெஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வாங்கிக்கலாம். அரைச்சி வாங்கும்போது அங்கேயே நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வரணும். தேன்குழல் மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதாக. வேணுங்கிறப்ப தேன்குழல், பச்சை தேன்குழல் எது வேணுமோ செஞ்சுக்கலாம். இப்போ அரைச்ச மாவுலேருந்து நான் கொஞ்சம் போல் எடுத்து தேன்குழல் எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். அரைச்ச மாவுலேருந்து ஒன்றரை உலக்கு போல் மாவு கோபுரமாக அளந்தெடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு முந்நூறு கிராம் அளந்து வச்சிருக்கிறத ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இந்த தேன்குழலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். தேன்குழலுக்கு உப்பு எந்த அளவுக்கு போடணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா நம்ம தண்ணி எடுத்துருக்கோம்ல, அதில் வந்து உப்பு சேர்த்து கரைச்சிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். உப்பு வந்து ஒரு கல் கூட இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா மாவில் சேர்த்து பிசையும் போது கரெக்டாக இருக்கும். தேன்குழலுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. நல்லா அந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை இப்போ கொஞ்சம் போல் எடுத்து நம்ம தேன்குழல் அச்சில் சேர்த்து எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுறலாம்.
ஒரு பக்கம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். தேன்குழல் வந்து இப்போ நீங்கள் நிறையா செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரே டைம்லேயே எல்லா மாவையும் சேர்த்து பிசைஞ்சிடக்கூடாது. அப்போ லேட்டாக லேட்டாக தேன்குழல் வந்து செவந்துக்கிட்டே வந்துடும். கொஞ்சம் போல் மாவெடுத்து பிசைஞ்சிட்டு அதை ஃபுல்லாக நம்ம தேன்குழல் பிழிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமாயிட்டு இன்னொரு பேட்ச் மாவை பிசைஞ்சு புளிங்க. இந்த மாதிரி செய்யும்போது தேன்குழல் செவக்காமல் வரும். தேன்குழல் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. பபுள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு எடுத்துடலாம். பாருங்க, செவக்காம எண்ணெய் குடிக்காம எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த தீபாவளிக்கு இந்த தேன்குழல் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.